சேர்சிறு காலை துயில் நீர்த்தெழுந்து அருட்செல்வருடன் நீர் நுழைந்தாடி மலர் கொய்து சன்னதி நின்று நிந்தன் பேர் பல பாடி வணங்குகின்றோம். எம்பிழை தவிர்க்க மார்கழி மாதம் வருவாய் அருள் ஞான மாணிக்கமே. உருவாய் அமுதை முருகனுக்கு ஊட்டி மற்றொன்றை முன்னோன் பெருவாயில் ஊட்டி மகிழ்கின்ற போது பிதிரும் அன்னம் தருவாய் என காத்து நிற்கும் இவ்வேழை தவப்பயன் போல் குருவாரம் தன்னில் வருவாய் சிவயோக கோகிலமே. சீர்மலிந்தோங்கும் உலகமெல்லாம் என் சேவடிக்கே கார்மலிந்தோங்கு வண்ணமன்றோ இன்பக் கட்டுரையால் ஏர்மலிந்தோங்கு கவிவாணர் என்பர் சொல் ஏற்றது போல் மார்கழி மாதம் வருவாய் தணிகையில் மன்னவனே. ஒருவரும் துணையில்லை என்றே நின்றன் உயர்பதத்தை மருவி பிடித்து மன்றாடுவேன் மனம் ஏன் இறங்காய். அருமாமறைக்கு ஆதியனே என்னை ஆதரிக்க குருவாரம் தன்னில் வருவாய் தணிகையில் கொற்றவனே.
கச்சிட்டணி முலை தைச்சிட்டுருவிய மச்ச கொடி மதன் மலராலும் கச்சிட்டணி முலை தைச்சிட்டுருவிய மச்ச கொடி மதன் மலராலும் கச்சை கலைமதி நச்சு கடலிடை அச்சப்பட எழும் அதனாலும் கச்சை கலைமதி நச்சு கடலிடை அச்சப்பட எழும் அதனாலும் பிச்சுற்றிவள் உளம் எய்ச்சு தளர்வது சொச்சத்தரமலையினிதான. பிச்சுற்றிவள் உளம் எய்ச்சு தளர்வது சொச்சத்தரமலையினிதான. பிச்சி புது மலர் வைச்சு சொருகிய செஞ்சை தொடையது தர வேணும். பிச்சி புது மலர் வைச்சு சொருகிய செஞ்சை தொடையது தர வேணும். பச்சை திருவுமையிச்சி தருளிய கச்சி பதிதனில் உறைவோனே. பச்சை திருவுமையிச்சி தருளிய கச்சி பதிதனில் உறைவோனே. பற்றி பணிபவர் குற்ற பகைகட ஒற்று பொறவல கதிர்வேலா.
பற்றி
பணிபவர் குற்ற பகைகட ஒற்று பொறவல கதிர்வேலா. தழகிய கொச்சை குறமகள் மெச்சி தழுவிய இச்சித்தழகிய கொச்சை குறமகள் மெச்சி தழுவிய திருமார்பா எட்டு குலகிரி முட்ட பொடிபட வெட்டி துணி செய்த பெருமாளே. எட்டு குலகிரி முட்ட பொடிபட வெட்டி துணி செய்த பெருமாளே. பிச்சுற்றிவள் உளம் எய்ச்சு தளர்வது சொச்சத்தரமலையினிதான. பிச்சொற்றிவள் உளம் எய்ச்சு தளர்வது சொச்சத்தரமலையினிதான. பிச்சி புது மலர் வைச்சு சொருகிய செச்சை தொடையது தர வேணும். பிச்சி புது மலர் வைச்சு சொருகிய செச்சை தொடையது தர வேணும். எட்டு குலகிரி முட்ட பொடிபட வெட்டி துணி செய்த பெருமாளே. எட்டு குலகிரி முட்ட பொடி செய்த வெட்டி துணி செய்த பெருமாளே.
கச்சிட்டு அணிமுலை தைச்சிட்டு உருவிய மச்ச கொடி மதன் மலராலும். கச்சிட்டு அணிமுலை தைச்சிட்டு உருவிய மேலாடை திரித்திருக்கும் ஸ்தனங்களை தைத்து உள்ளத்தினுள் நுழையும் மச்சக்கொடி மதன் மலராலும் மீன்கொடியை உடைய மன்மதனின் பானத்தாலும் கச்சை கலைமதி நச்சு கடலிடை அச்சப்பட எழும் அதனாலும். கச்சை கலைமதி தட்ச சாபத்தால் ஏற்பட்ட தழும்புகளை உடைய பிறைச்சந்திரன் நச்சு கடலிடை ஆலகால விஷம் உதித்த சமுத்திரத்திலே அச்சப்பட எழும் அதனாலும் பயத்தை தரும் வகையிலே உதிப்பதாலும் பிச்சுற்று இவள் உளம் எய்ச்சு தளர்வது சொச்ச தரமல்ல. பிச்சுற்று இவள் பித்து பிடித்த நிலையிலே உள்ள இந்த பெண்ணின் உளம் எய்ச்சி தளர்வது மனது மெலிந்து போவது சொச்ச தரமல்ல, கொஞ்சம் நஞ்சமல்ல. ஆகையினால் இனிதான பிச்சி புதுமலர் வைச்சு சொருகிய செச்சை தொடை அது தர வேணும். இனிதான பிச்சு புதுமலர் வைச்சு சொருகிய இனிமை வாய்ந்த பிச்சி மலரை இடைவித்து கட்டியிருக்கும் செச்சை தொடை அது தர வேணும். இருவாச்சி மாலையை இந்த பெண்ணுக்கு தந்தருள வேண்டுகிறேன். பச்சை திரு உமை இச்சித்து அருளிய கச்சி பதிதனில் உறைவோனே. பச்சை திரு உமை பச்சை வண்ணம் கொண்ட பார்வதி தேவி இச்சித்து அருளிய உயிர்களின் மேல் கருணை வைத்து 32 அறங்கள் புரிந்த கச்சி பதிதனில் உறைவோனே, காஞ்சி நகரிலே விளங்குபவனே. பற்றி பணிபவர் குற்ற பகைகட உற்று பொறவல கதிர்வேலா.
பற்றி பணிபவர் உனது திருவடிகளின் துணை கொண்டு துதிக்கும் அடியவர்களின் குற்ற பகை கெட, குற்றங்களும் பகைகளும் அல்லது பணிபவர்களுக்கு குற்றம் செய்ய கருதிய பகைவர்களை அழித்து நீங்க உற்று பொறவல கதிர்வேலா, அவர்களை எதிர்த்து போர் புரியும் வேலாயுதனே, இச்சித்தழகிய கொச்சை குரமகள் மெச்சி தழுவிய திருமார்பா. இச்சித்து அழகிய கொச்சை குரமகள் விருப்பமுடன் அழகு மிக்கவளும் கொச்சை மொழி பேசுபவளுமான வள்ளி பிராட்டி மெச்சி தழுவிய திருமார்பா, புகழ்ந்து அணைக்கின்ற அழகிய மார்பை உடையவனே, எட்டு குலகிரி முட்ட பொடிபட வெட்டி துணி செய்த பெருமாளே. எட்டு குலகிரி சூரபத்மனுக்கு அரணாகி இருந்த 7 கிரிகளும் கிரௌஞ்சகிரியும் சேர்த்து 8 கிரிகளையும் சேர்த்து முட்ட பொடிபட முழுவதுமாக பொடியாக்க வெட்டி துடி செய்த பெருமாளே, அவைகளை வெட்டி துடித்த பெருமை உடையவனே, இனிமை வாய்ந்த பிச்சி மலரை இடை வைத்து கட்டியிருக்கும் இருவாச்சி மாலையை இந்த பெண்ணுக்கு தந்தருள வேண்டும்.
திருச்சிற்றம்பலம். கச்சிட்டணிமுலை என துவங்கிய காஞ்சிபுரம் திருப்புகழ் கேட்டோம். இன்று சடையநாயனார் குரு பூஜை நாள். அவர் சரித்திரத்தை பார்ப்போம். சடையநாயனார் அல்லது சடையர் 7ஆம் நூற்றாண்டு நாயனார் மற்றும் 63 நாயன்மார்கள் பட்டியலிலே 63வதாக இருக்கக்கூடியவர். இசைஞானியார் அவரும் அவரது மனைவியாரும் அந்த பட்டியலில் இருக்கிறார்கள். என்னவனாம் அறநெறியே அடைந்திட்ட சடையன் அடியார்க்கும் அடியேன் என்று திருத்தொண்ட தொகையிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் போற்றுகிறார். சடையநாயனார் திருநாவலூரிலே ஆதிசைவ மரபிலே தோன்றியவர். இவர் இசைஞானியாரை மணந்து உலகமெல்லாம் மெய்ஞான ஒளியை பரப்பும் நம்பி ஆரூரரை மகவாக பெற்று தந்த பெருமை உடையவர். வேதியர் குலமாம் சைவ குலத்திலே பிறந்தவர். செல்வமும் சைவ வளமும் சிறந்து விளங்கும் திருநாவலூர் பிறந்த சடையநாயனார் சிவபூஜை செய்து எந்நேரமும் அவரை தொழுது வழிபட்டு வந்தார். மனிதனுக்கே உரிய பல நல்ல பண்புகளோடு தர்ம நெறியிலே வாழ்ந்து வந்தார். சிறு வயது முதலிலேயே சிவபெருமானின் மீது பக்தி கொண்டு இடையறாது பூஜித்து வந்த நாயனார், இவருடைய மனைவியார் இசைஞானியார் சைவ சமய நால்வர்களில் ஒருவராக திருத்தொண்ட தொகை மூலம் நாயன்மார்களை இந்த உலகுக்கு எடுத்துரைத்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளை மகனாக பெற்றார்கள். சடையநாயனாரும் இசைஞானியாரும் தவமிருந்து பெற்ற தங்கள் பிள்ளைக்கு நம்பி ஆரூரர் என்று இறைவனது திருநாமத்தை சூட்டி மகிழ்ந்தார்கள். ஒரு நாள் நம்பி ஆரூரர் சிறு தேர் உருட்டி வீதியில் விளையாடி கொண்டிருந்தார். அப்பொழுது சிறுமுனைப்பாடி நாட்டை ஆண்டு வந்த நரசிங்கமுனையார் திருநாவலூர் பெருமானை தரிசித்து வந்து கொண்டிருந்தார். பால்மணம் மாறா பாலகனின் அழகிலும் தெய்வ ஒளியை ஏந்தியிருக்கும் அந்த திருமுகத்தையும் கண்டு மனம் இன்புற, எப்படியாயினும் இந்த குழந்தையை நம்மோடு அரண்மனைக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்னும் அவா பிறந்தது. தேரிலிருந்து இறங்கி குழந்தையை தூக்கி அணைத்து உச்சி முகர்ந்த அரசன் அந்த குழந்தையை கையில் ஏந்தியபடி சடையநாயனாரின் வீட்டுக்கு வந்தான்.
அரசனின் வரவை எதிர்பாராத சடையநாயனாரும் இசைஞானியாரும் அவரை வரவேற்க தம்முடைய பால்ய நண்பனான சடையநாயனாரை கண்டதும் அரசருக்கு உவகை பொங்கிற்று. நண்பா, உன் குழந்தையின் அழகும் ஒளியும் என்னை கவர்ந்து விட்டது. இவனை என்னுடன் அழைத்துச் சென்று அரண்மனையில் வளர்க்க விரும்புகிறேன் என்றார். உவகையோடு அரசனின் வேண்டுகோளுக்கு இணங்க நம் குழந்தை அரண்மனையில் வளர வேண்டும் என்பது திருநாவலூர் பெருமானின் விருப்பம் போல என்று அவருடன் தங்கள் மகனை முழு மனதோடு அனுப்பி வைத்தார்கள். அதனால்தான் சேக்கிழார் இவரை மேம்படு சடையனார் என்று புகழ்கிறார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் திருத்தொண்ட தொகையிலே தங்கள் பெற்றோர்களை பற்றி சிறப்பித்துக் கூறியிருக்கிறார். இத்தகைய அருந்தவ புதல்வனை பெற்றதால் சடையநாயனாரும் இசைஞானியாரும் இறைவனின் திருவடி அடைந்தார்கள். சிவாலயங்களில் நேற்று மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்திலே சடையநாயனாருக்கு குரு பூஜை கொண்டாடப்பெற்றது. சிவா திருச்சிற்றம்பலம்.